அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூன் பதினொன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூன் பதினொன்றில் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நினைவு தினம். மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் இயக்குனர், தமிழ் தேசியத்தின் தந்தையாக கருதப்படுபவர், தனித்தமிழ் இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர், சமஸ்கிருத வார்த்தைகளை தமிழில் பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக பல கட்ட போராட்டங்களையும் பல கட்ட நடவடிக்கைகளையும் எடுத்தவர். தன் வாழ்நாளில் ஒரு டஜன் புத்தகத்தை எழுதி வெளியிட்டவர் தாங்க நம்முடைய பெருஞ்சித்திரனார் அவர்கள். இவருடைய அந்த கொய்யாக்கனி, கனிச்சாறு போன்ற புத்தகங்கள்லாம் மிகப்பெரிய புகழ்பெற்ற புத்தகங்கள்ங்க. இவர் தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு வளர வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையா சொல்லியிருக்காருங்க, தமிழ் வாழ்க என்று சொல்வதால் தமிழ் வளராது என்று சொல்வார் நம்முடைய பாவலேறு அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ் பெயரை வைப்பதனாலோ, அது மட்டுமல்ல பட்டிமன்றம் பாட்டரங்கம் போன்றவற்றை நடத்துவதாலோ தமிழ் வளராது. தமிழ் அறிஞர்களை புறத்தல் வேண்டும், தமிழ் அறிஞர்களை காத்தல் வேண்டும் என்று சொல்கிறார் நம்முடைய பெருஞ்சித்திரனார் அவர்கள். அப்போதுதான் தமிழ் வாழும், தமிழ் வளரும் என்று சொன்னார் பாவலேறு அவர்கள். இப்படி தமிழுக்காகவே தன் மூச்சு எல்லாத்தையும் அர்ப்பணித்த அந்த மாபெரும் தமிழ் இயக்குனர் என்று சொல்லலாம், நம்முடைய தமிழ் அறிஞர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூன் பதினொன்றாம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூன் பதினொன்றில் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே வந்து முதல் திரைப்பட ஸ்டூடியோங்க ஜூன் பதினொன்றாம் தேதி ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்பர்ன்ல லிம் லைட் அப்படிங்கிற அந்த உலகின் முதல் திரைப்பட ஸ்டூடியோ வெளியிடப்பட்டது, அதாவது நிறுவப்பட்டது இந்த ஜூன் பதினொன்றாம் நாளுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூன் பதினொன்றில் என்ன அப்படின்னா, ஜான் கென் கென்னடி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, பொது சிவில் சட்ட உரிமைகளை வந்து நிலைநாட்டினார். அதை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட நாள் இந்த ஜூன் பதினொன்றாம் நாள். அதாவது அனைவருக்கும் வாக்குரிமை, கல்விகளில் வந்து சம உரிமை போன்ற அந்த கல்விகளில் வந்து நிறைய அந்த இடஒதுக்கீடு, நிறைய பிரச்சனைகள் இருந்தது எல்லாத்தையுமே நிறைய தடைகளை தாண்டி அந்த நிறைய சட்டங்களை வந்து அவர் கொண்டு வந்தாருங்க நம்முடைய கென்னடி அவர்கள். அதுக்கப்புறம் இந்த ஜூன் பதினொன்றில் என்ன அப்படின்னா, ஏசி திருலோகச்சந்தர் மிகப்பெரிய ஒரு இயக்குனர், அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூன் பதினொன்றாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜூன் பதினொன்றாம் நாள் பிறந்தார். நம்முடைய சிவாஜி அவர்களை வைத்து மிகச்சிறந்த திரைப்படம் தெய்வ மகன் என்ற படத்தை இயக்கியவர் ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள். இந்த படம் வந்து ஆஸ்கார் விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய செய்தி. எம்ஜிஆர் அவர்களை வைத்து அன்பேவா என்ற ஒரு மிகச்சிறந்த வெற்றி படத்தையும் இயக்கினார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிவாஜி அவர்களை வைத்து பாரத விலாஸ் என்ற வெற்றி படத்தையும் கொடுத்தவர் தான் நம்முடைய ஏ சி திருலோகச்சந்தர் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூன் பதினொன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.